தெரிஞ்சால் எழுதுவோம், இல்லாட்டி பேப்பர் கொடுத்துட்டு வந்துடும் நம்மளாம். இன்னைக்குள்ள குழந்தை அவனா எழுதுறான். அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது? அதுக்கு ஆன்சர் பாருங்க இப்படி எழுதியிருக்காங்க. அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வேறு எதை கொண்டும் இது தயார் செய்ய முடியாது. வாத்தியார் சட்டை மூணாக கிழிச்சிட்டு ஓடுறார் தெருவில். ஐயோ அதை அதன்னு ஓட்டிருக்கான் சார், எதை அதன்ட்டே போடலையா சார், எழுதியிருக்கான். இதுவும் ஒரு வகையான அறிவு. அந்த கொஸ்டின் சாய்ஸ் விடாமல் எழுதியிருக்கான் பாருங்க. இவன் தான் பெரிய படைப்பாளியாக வர்றது. சார் ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு நம்மளாம் ஒரு வரி தான் எழுதுவோம். 15 பக்கம் திருவிழா இருக்கேன் அன்னைக்கு. கஸ்தூரிபாய் குறிப்பு, இதுதான் கேள்வி. காந்தி மனைவின் ஓட்ட ஒரு மார்க் கிடச்சிரும். அவனுக்கு தெரியலை, ஆரம்பிச்சிட்டான். கஸ்தூரிபாய் குறிப்பு குறிச்சிருவோம். இது ரொம்ப அகலமான பாய், முத பாயிண்ட். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் தூங்கலாம், நடு வீட்டில் விரிச்சு எல்லோரும் சாப்பிடலாம். மிரண்டு இருக்க, என்ன சாப்பிட்றீங்களா? அடுத்த வக்தா திருப்ப அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். கஸ்தூரிபாயின் வகைகள். ஒரு மனுஷிக்கு வகையிலுமா இருக்கும் எழுதிருக்கான். ஓலப்பாய், தார்பாய், நார்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய். அவருக்கு வெறுத்துருச்சு. இவன் கடைசி என்னதான் சொல்ல வரான்னு பார்த்தார்ல, அதிர்ச்சி ஆயிட்டார். கஸ்தூரி பாய் வாஜி பாய் விட பெரியது அப்படின்னு முடிச்சிட்டான். சன்னலை உடைச்சிட்டு ஓடிருக்கார் வாத்தியார். கெச்சம் கடிச்சா, நான் வேலையை ரிசைன் பண்ணிக்கிறேன் சார், வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஏதாவது பைப் லைன் கூட தோண்ட போகிறேன், இல்லை வெள்ளரிக்கை வியாபாரம் பார்க்க போகிறேன் சார். என்ன சார் ஒன் வேர்டுக்கு 13 நோக்கம் எழுதிருக்கான். அவருக்கு எச்சம் அங்கே, யோ போனை கட் பண்ணியா, உனக்காது 13 நோக்கம் எழுதியிருக்கான் கஸ்தூரி பாய்க்கு, எனக்கு ஒரே வரல குழப்பிருக்கான். என்ன சார்? கஸ்தூரி பாய் எல்ல கேள் அப்படின்னு போட்டிருக்கான். நான் இதை யார்கிட்ட போயா கேட்பேன், நான்லாம் இல்லையா. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருக்கும் சிரமம் இருக்கும். அந்த சிரமத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம ரசித்து பழகும் பார்த்தீங்களா. ஆனால் இப்படியாப்பட்ட குழந்தைகள நம்ம முன்னாலாம் வாத்தியார் அடிப்பாங்க, இப்போ அடிக்க முடியாது பார்த்தீங்களா. ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது சார், யாரெல்லாம் வாத்தியார்ட்ட அடி வாங்கலையோ அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் போலீஸ்ட்ட அடி வாங்குற அளவுக்கு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். வாத்தியார்ட்ட அடி வாங்குறது பெருமையாக நினைக்கணும். ஒரு கருங்கல்ல ஒரு சிற்பிட்ட கொடுத்து இந்த சிற்பத்தை அவர் உருவாக்கி கொடுத்தார். ஒரு வாரத்தில் கேட்டாங்க, கருங்கல்லுக்குள்ளே எப்படி இப்படி அழகான சிற்பத்தை உண்டு பண்ணீங்க? தேவையில்லாத அந்த கற்கள்லாம் ஒளி மூலம் விளக்கிக்கிட்டே வந்தேன், அழகான சிற்பம் வந்துச்சு. அது மாதிரி தான் வாத்தியார் எல்கேஜியில் போய் விடுக்கிறீங்க, அவன்கிட்ட உள்ள கெட்ட விஷயங்கள்லாம் இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது செதுக்கி அவனை ஒரு சிற்பமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிற்பி தான் வாத்தியார். சரிங்களா? ஆச்சரியப்படும். ஆனால் இதையும் இப்போ என்கரேஜ் பண்ணும். நியரஸ்ட் ஆன்சர் சொன்னாலே கூட போதும். 7 7 எவ்வளவு அப்படின்னார் ஒரு பையில. அவன் பட படன் வேர்த்து 7 7 23 அப்படின்றார். வெரி குட், உட்கார அப்படின்றார். பக்கத்தில் பதட்டான், சார் 7 7 14 தானே சார், அவன் 23 அதுக்கு வெரி குட்டுன்றீங்க. நேற்று 47ண்டான், இன்னைக்கு 23, இந்த வாரத்தில் வந்துடுவான் 17. வேற வழியில் இப்படித்தான் பாராட்டேன். இவங்க கோளர சொன்னா பிடிக்காது தெரியுமா பசங்களுக்கு? ஏய் 100க்கு 90 எடுக்கணும்டா, 100க்கு 90 எடுக்கணும் வாத்தியார் சொல்லிட்டு போயிட்டார். பையில 100 ரூபா வச்சிருந்துருக்கார், 90 ரூபா எடுத்துட்டு போயிட்டாய். மார்க்குன்னு சொல்லணும், இல்லாட்டி குழப்பாய். நாங்கள் படிக்கும் போதும் தமிழ் கொஸ்டினில் ரெகுலராக ஒரு கொஸ்டின் வரும், ரெகுலராக ஒரு கொஸ்டின் வரும், காலாண்டு எல்லாத்துலேயும் வரும். என்ன அந்த கொஸ்டின்னா, செய்வினை என்றால் என்ன, செயற்பாட்டு வினை என்றால் என்ன? அதுக்கு ஒருத்தன் ஆன்சர் எழுதியிருந்தான். வாத்தியார் ஐசுவார்டில் படுத்துட்டார். படித்ததுக்கு எழுதியிருக்கான் செய்வினைக்கு. செய்வினை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரியலுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கும் கை கால்கள் விளங்காமல் போய் அவர்கள் துடி துடித்து சாக வேண்டும் என்று நாம் கோடாங்கியும் சோசியரையும் கூட்டு வந்து நடிச்சாமும் சுடுகாட்டில் உட்கார்ந்து 1 மணிக்கு எலுமிச்சம்பழம், கோழி முட்டை, பொம்மை போன்றவற்றைகளை வைத்து அவன் சாக வேண்டும் என்று செய்வதான் செய்வினை. உதாரணத்திற்கு எங்கள் பெரிய பையங்களுக்கு செய்துள்ளார் அப்படி தேதியோடு எழுதியிருக்கான். அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் உண்மையை கொண்டு வந்திருக்கான். ஆனால் இந்த பசங்களை ஏன் பாராட்டம் தெரியுமா? இவன் தான் பெரிய படைப்பாளியாக, பெரிய இயக்குனராக இந்த சீரியல்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாலாம் 13 வருஷமாக கன்சீவாகவே இருக்கு. 9 மாதத்தில் குழந்தை பிறக்கிற நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இழுன்னு இழுக்கிறதுக்கு இந்த மாதிரி பசங்க தான் சரிப்படுவாங்க. ஆனால் நல்ல விஷயம். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு அருமையான தொழில் ஆசிரியர் தொழில். அந்த ஆசிரியரை இன்னைக்கு மதிப்பது கிடையாது. நிறைய காணொலிகளில் பார்க்குறோம் வாத்தியாரை திட்டுறது. இதே சென்னையில் ஒரு பையனில் பிடி வாத்தியார் அடிச்சிட்டாரு. அவன் மெசேஜ் பண்ணி அவங்க அப்பாவுக்கு என்னை அடிச்சிட்டான்னு சொல்லி அவங்க அப்பா 11 பேரை கூப்பிட்டு வந்து அந்த ஆசிரியர் அடிச்சிருக்கார். அந்த பையன் எந்த காலத்தில் உருப்பட போகிறான்னு பாருங்க. அது போக இப்போ ஒரு கிராமத்துக்கு பட்டிமன்றத்துக்கு போயிருந்தேன், அருப்புக்கோட்டை பக்கத்தில். நான் பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் என் காதில் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார். தம்பி கொஞ்சம் போதை விஷயத்தை எடுத்து பேசுங்க, எங்கள் ஊரில் கிராமம் சார், கரண்ட் வசதி இப்போ தான் வந்த கிராமம், எங்கள் ஊரில் இளைஞர்கள்லாம் போதை ஊசி போடுறாங்கன்னு சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு கிராமத்துக்கு பாமர ஊருக்கு அது ரீச் ஆகிருக்குன்னா, ஒரு 3 வருஷத்தில் மட்டும் 5000 ஒரு மதிப்புள்ள போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னா அது எத்தனை இளைஞர்களை பாதிக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். பேரண்ட்ஸ் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஒரு மாதிரி முடிவெற்றானா அதை கண்டிக்கணும்.
எப்படி நீங்கள் குழந்தைக்கு செல்லம் கொடுப்பது அன்புன்னு நினைக்கிறீங்களோ, குழந்தைகளை கண்டிப்பதும் ஒரு வகையான அன்பு தான். அப்படிரா இப்படிரான்னு சொல்லும்போது அது இன்னைக்கு அவனுக்கு கசக்கும், நாளைக்கு யோசிச்சு பார்ப்பான், அன்னைக்கு அவர் கண்டிச்சனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு. அந்த அளவுக்கு நிறையா குழந்தைகளை திசை திருப்புறதுக்கான விஷயம் வந்துருச்சு. அதுதான் அந்த புத்தகம் என்னைக்கு இந்த கைபேசியில் வாசிக்க பழகுனானோ அதுலேருந்து புத்தகத்தை வாசிக்கிற ஆர்வமே குறைஞ்சிருச்சு குழந்தைகிட்ட, மாணவர்கள்ட்ட. எல்லாமே வாட்ஸ்அப்பில். அது நல்ல தகவல் எங்கே அனுப்புகிறானா, ஒன்றுக்குமே ஆகாத தகவல் அனுப்புவேன். அதுக்கு ரிப்ளை பண்ணலன்னா ஃபோன் பண்ணி கேட்குறேன், காலைல குட் மார்னிங் போட்டேன், நீ பதில் அனுப்பவே இல்லை. பார்த்தீங்களா, இப்படி நடக்குது சார். எனக்கு இந்த 2024 வருஷம் பிறந்தோடனே கோயிலில் சாமியை கும்பிட்டு இந்த வருஷமே நல்லா இருக்கணும்னு வெளியே வரேன். 6 மணிக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் முதல் செய்தி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆஹா, சாமியை கும்பிட்டு முத முத எடுத்து பார்க்குற ஒருத்தன் அனுப்பியிருக்கான். கிரைண்டரில் அரிசியை போட்டால் மாவு, வாயில் அரிசியை போட்டால் சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு. வாயில் அரிசியை போட்டு ஒருத்தன் புத்தாண்டு வாழ்த்து சொல்லாம ஐயா, எனக்கு இது தேவையா நம்மளுக்கு? இன்னொருத்தன் ஒரு சாமி படத்தை அனுப்பி போட்டிருக்கான். இதை 1 மணி நேரத்தில் 300 பேருக்கு அனுப்பவும், இல்லை என்றால் உன் குடும்பமே ரத்த வாந்தி எடுத்து சாவீர்கள். இதெல்லாம் தகவலை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல தகவலை பரிமாறதுக்கு நான் அமெரிக்காலாம் போயிடப்ப பார்க்குறேன், கைபேசி வச்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அவங்களாம். அதில் வந்து மூளை செலவழிக்கிறதே இல்லை. ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் வேலை தனியாக, வீட்டு வேலை ரெண்டும் கலக்கிறது கிடையாது. நம்ம தான் எனி டைம் எல்லா டைம் போன்றோம். அதில் ஆச்சரியம் பாருங்க, தாய்க்குழந்தை நீங்களாம் அன்றைக்கெல்லாம் சமைச்சு இலையில போட்டாங்க. இன்னைக்கு சமைச்சாது கொலையில் முடிஞ்சிடும், அது வேற. சமைச்சு தட்டில் போட்டாங்க, இன்னைக்கு நெட்டில் போடுதுங்க. நான் இன்று புளிக்குழம்பு வைத்தேன் ஸ்டேட்டஸ் 8100 பேர் லைக் பண்ணுறான். புருஷன் லைக் பண்ணல. ஏங்க எல்லாரும் லைக் போட்டிருக்காங்க, நீங்கள் ஒன்று போட்டேன்னா அவங்கெல்லாம் புளிக்குழம்பை பார்த்தவங்கடி. நான் தாண்டி புளிக்குழம்பை குடிச்சிட்டு குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்து உட்காந்துருக்கேன். அப்படி இருக்கு உங்கள் சாப்பாடு. ஒரு காலத்தில் சமைச்சா சார், சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுன்னு வெத்தலை பட்டியை ஓப்பன் பண்ணாங்க நம்ம தாத்தாக்கள். 16 குழந்தை, 17 குழந்தை. இதில் என்ன ஆச்சரியம் தெரியுமா? 17 குழந்தையும் சுகப்பிரசவமாக பிறந்தது. ஒரு குழந்தைக்கு கூட ஒத்த ரூபா செலவழிக்கலை. இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு எவ்வளவு 1.5 லட்சம் செலவு பண்ணி பிறகு. ஆச்சரியமா, அது 1.5 கிலோ 2 கிலோ. இதில் என்ன ஆச்சரியம், அந்த மாதிரி உணவு அப்படி சார். அவன் பயன்படுத்துகிற பொருளே ஜிம்மு பொருள் தான். மண்வெட்டி, கடப்பாறை, கோடாரின்னு வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சால் ஆரோக்கியமாக இருந்தான். அன்னைக்கு ஃபுல்லாக சைக்கிள் ஓட்டுறவனை கேவலமாக பார்த்தீங்க சார். ஆடி காரில் போகிறது வசதி கிடையாது. எவன் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கானோ அவன் தான் வசதி.